இன்றைய நாளில் பிரமிப்பூட்டும் பிரபஞ்ச ரகசியங்கள் என்ற தலைப்பில் பகுதி ரெண்டாக தொடர்ச்சியாக பார்ப்போம். நேற்றைய காணொளியில் இதே தலைப்பில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி பற்றி தெரியப்படுத்தியிருந்தேன். அதில் முக்கியமான கருத்தானது, கடவுளுக்கு திருமணங்கள் கிடையாது, ஆத்மனுக்கு ஆண் பெண் பேதம் இல்லை. இந்த அடிப்படையில்தான் ஞானசக்தி என்பது பொதுவாகவும் பரமாத்மா என்ற ஒரு உண்மையில் அமைந்துள்ளது. வள்ளி தெய்வானை என்பது பக்தியின் அடையாளத்தை ஜீவன்களாகிய நாம் புரிந்து கொண்டு இறைவனுடைய திருவடியில் இரண்டர கலப்பது முக்தி என்னும் நிலைக்கு அடைய வேண்டும். மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற ஒரு சூழலில் இருந்து, ஒரு வட்டத்திலிருந்து முக்தி என்பதை பெற வேண்டும் என்பதை வள்ளி தெய்வானையின் பக்தி நிலை நமக்கு காட்டுகிறது. நம்மளுடைய பழமொழிகள், ஆன்மீக கருத்துக்கள்லாம் லௌகீகம் என்று சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் ஒரு கருத்தாகவும் பக்தி யோகத்தில் ஒரு கருத்தாகவும் ஆழமாக அமைந்திருக்கும். இதெல்லாம் நுட்பமாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எப்போதுமே ஒரு நல்லாருடைய தொடர்பு, நல்ல விஷயங்களில் ஈடுபாடு, அர்ப்பணிப்பு, இது போன்ற விஷயங்களில் தொடர்ந்து நாம் வாழும் பொழுது இன்னும் ஏராளமான விஷயங்கள் நமக்கு இந்த பிரபஞ்சம் வழிகாட்டி கொண்டே இருக்கிறது. இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். பொதுவாக ஒரு நல்ல நேரம் வந்துவிடும் என்பது இதை நாம் சொல் வழக்கில் பார்க்கிறோம். அதனுடைய உண்மையான விளக்கம், தை மாதம் அறு அறுவடைக்கு உரிய மாதம். போகும் பாதையில் எங்கெங்கும் நெல்மணிகள் சாய்ந்து விளைச்சல் நிறைந்து காணப்படும். பாதை இல்லாமல் ஒரு ஊரிலிருந்து பக்கத்து ஊருக்கு போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அப்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், அறுவடைக்கு பின்பு பாதையானது சீராகும், வழி பிறந்துவிடும் என்பதை கருத்தாக வைத்து உருவாக்கினார்கள். இதை நாம் நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்க சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த விஷயத்தை மாற்றிவிட்டோம். அடுத்தடுத்து பார்ப்போம்.